Hi friends, welcome to S T M VLOGS. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா சத்து மாவு கஞ்சி தாங்க பார்க்க போகிறோம். நல்லா ஹெல்த்தியான ரெசிபி. இது வந்து நல்ல வெயிட் லாஸ் ஆகும். வெயிட் லாஸ் ஆகணும்னு நினைக்கிறவங்க இதை வந்து ரெகுலராக எடுத்துக்கிட்டாங்கன்னா நல்ல லைட் வெயிட் லாஸ் ஆகும். நம்மளுக்கு இரும்பு சத்தும் சரி, கால்சியம் சத்தும் சரி, எலும்புகளுக்கும் நல்லது. நம்ம ஹீலோ ஹீமோகுளோபினும் நம்மளுக்கு வந்து நல்லா அதிகப்படுத்தும். இதை வந்து ரெகுலராக யூஸ் பண்ணோம்னா சிறுதானிய உணவு எண்ணற்ற மருத்துவ பயன்களும் இருக்குது. இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் ஒரு கால் கிலோ வரகு எடுத்து வறுத்துக்கிட்டேன் பாருங்கள். அடுத்தது வந்து சாமை ஒரு கால் கிலோ, அதையும் வறுத்து எடுத்துக்குவோம். சாமை வந்து கால் கிலோ. சிறுதானியம் வந்து நம்ம முன்னோர்கள்லாம் பயன்படுத்தியிருக்காங்க. இப்போ அவ்வளோவா யாருமே யூஸ் பண்ணுறதில்ல. இப்போ வர ஜென்ரேஷனுக்கும் கொஞ்சம் சிறுதானியம் நம்ம சேர்த்துக்கிட்டோம்னா நம்மளுக்கு உடம்புக்கு ரொம்ப நல்லது. நல்லா இதையும் வறுத்து எடுத்துக்குவோம். இது ஒரு ஸ்மெல்லாக வரும், அப்போதைக்கு தான் நம்ம அதுங்கணும் கருக்காமல் வறுக்கணும். அடுத்தது வந்து ஒரு நானூறு கிராம் அளவு கேப்பை சேர்த்துக்கிட்டேன். கேப்பை வந்து எப்போவுமே நல்ல நம்மளுக்கு வந்து எண்ணற்ற மருத்துவ பயன்கள் இருக்குது. இரும்பு சத்து அதிகமாக இருக்கும், கால்சியமும் இருக்குது. இதில் இதில் வந்து நல்லா நம்மளுக்கு ஒரு ஹெல்த்தியான ச இதுவும் கூட. கேழ்வரகு வயசானவங்களாம் கூழ் கிண்டி சாப்பிடுவாங்கள்ல, அதனால இதை வந்து இதுவும் வந்து நானூறு கிராம் அளவு நான் இதை சேர்த்துக்கிட்டேன் இந்த கேப்பையை. அடுத்தது மாப்பிள்ளை சம்பா அரிசி, இது வந்து ஒரு நூறு கிராம் அளவு சேர்த்துக்கிட்டேன். இதுவும் வந்து எண்ணற்ற மருத்துவ பயன்கள் இருக்குது. ஆமாம், இதையும் வந்து ஒரு நூறு கிராம் வறுத்து எடுத்துக்குவோம். இது கொஞ்சம் டைம் எடுக்கும் வறுக்கிறதுக்கு. நல்லா அது வந்து ஹை ஃப்ளேமில் வச்சு நம்ம வறுக்கலாம் அடுப்பை. இது வந்து நூறு கிராமுங்கிறனால கொஞ்சம் லேட்டாக ஆச்சு எனக்கு. குறைஞ்சது ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மேலேயே ஆச்சு இது வறுக்கிறதுக்கு. ரொம்ப நேரம் டைம் எடுக்குது. பொரியிறது அது ஒரு மாதிரியும் பொரியுது, பொரியரிசி மாதிரி பொரியலை. அடுத்தது வந்து கம்பு சேர்த்துக்குவோம். கம்பும் ஒரு கால் கிலோ, எல்லா அளவும் கால் கிலோ எடுத்துக்கிட்டேன். கேப்பை மட்டும் நானூறு கிராம் அளவு எடுத்துக்கிட்டேன். இதோடு சேர்த்து ஒரு இருபத்தஞ்சி ஏலக்காயும் சேர்த்துக்கிட்டேன். நம்மளுக்கு சும்மா போட்டு தின்னோம்னா வெடிக்கும், அதனால கம்போடு சேர்த்து வறுத்தரலான்னு நான் ஏலக்காயும் சேர்த்து இதை வறுக்கிறேன். கம்பும் ஏலக்காயும். இந்த கம்பு வந்து பொரியணும், அதுதான் சரியான பக்குவம். இதையும் வறுத்தாச்சு பாருங்கள், அது பொரியுது பாருங்கள் கம்பு, இதுதான் சரியான பக்குவம். அதையும் வறுத்தாச்சு. அடுத்தது வந்து உளுந்து, கருப்பு உளுந்து நான் எடுத்துக்கிட்டேன். நல்லா இரும்பு சத்து உள்ளது, நம்மளுக்கு ரொம்ப ஹெல்த்து ஹெல்த்தான ஒரு உணவு. இது வந்து ஒரு இரநூறு கிராம் எடுத்துக்கிட்டேன். இதையும் நல்லா வறுத்து எடுத்துக்குவோம். இந்த கஞ்சி நம்ம இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி நம்ம சாப்பிடும்போது எண்ணற்ற மருத்துவ பயன்களும் நம்மளுக்கு கிடைக்கும் நம்ம உடம்புக்கு. இதை ரெகுலராக எடுத்துக்கிட்டாங்கன்னா வெயிட் லாஸும் ஆகும். இது வந்து கண்கூட பார்த்த உண்மை. அது இதே வறுத்து போட்டாச்சு. இது எல்லாத்தையுமே நல்லா ஒரு டைம் நம்ம மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை நான் வந்து கடையிலலாம் கொடுத்து நான் அரைக்கல, நான் மிக்ஸி ஜாரில் தான் நான் அரைச்சி எடுத்துக்கிட்டேன். ரொம்ப நைஸானும் அரைக்கணும்னு தேவையில்ல. நம்ம எவ்வளோ நம்மளால் முடியுதோ, நம்ம மிக்ஸி எவ்வளோ அரைக்குதோ அந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கிட்டால் போதும். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நான் மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்தாச்சு. பாருங்கள், மாவும் ஓரளவுக்கு ரொம்ப கொரகொரப்பாக இல்லை, நல்லாவே அரைச்சிருந்தது மிக்ஸி. அதே மாதிரி அடுத்து அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இதுக்கு தேவையான இந்த கஞ்சி காய்ச்சறதுக்கு எப்படி காய்ச்சலான்னு பார்க்கலாம். நான் வந்து ஒரு கடாய் மாதிரி நம்ம ஒரு பாத்திரம் வச்சுக்கிட்டாச்சு அடுப்பில். இப்போ நான் வந்து ஒரு இரநூறு எம்எல் தான் போட்டேன். இது வந்து கிட்டத்தட்ட ஒரு நாலு பேர் அஞ்சு பேர் சாப்பிட்லாம் இந்த கஞ்சியை, கூழை. நம்மளுக்கு வந்து இது வந்து கட்டி பிடிக்காது. ஏன்னா நம்ம வறுத்தங்கிறனால வந்து பயப்பட வேணாம். யார் வேணாலும் கிண்டிடலாம் ஈஸியாக. ஒரு ரெண்டு செம்பு தண்ணி ஊற்றிக்கோங்க. ரெண்டு செம்புனா ஒரு ரெண்டு லிட்டர் அளவு ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றிட்டு நம்ம கொஞ்சம் நேரம் வந்து இதை நல்லா கரைச்சி விட்டுனா நல்லா ஹையாகவே வச்சுக்கோங்க அடுப்பை. இதை நல்லா வந்து இது பண்ணிக்கோங்க, நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. இது கட்டியும் படாது, நம்மளுக்கு பயப்பட வேணாம். ஈஸியான மெத்தடில் நம்ம இந்த கஞ்சியும் செஞ்சிடலாம். நம்ம இதில் வந்து பனை வெல்லமோ அல்லது வெல்லமோ அல்லது ஜீனியோ எது வேணாலும் போட்டு சாப்பிட்லாம். நான் எப்போவும் வந்து பனை வெல்லம் வச்சு தான் நான் கருப்பட்டிங்கிறது தான் வச்சு செய்வேன். அந்த இந்த டைம் வந்து தீர்ந்து போனனால நான் வெள்ளை சர்க்கரையில் தான் இதை செஞ்சேன். ஆமாம், நல்ல ஒரு இது கிடைக்கும் நம்மளுக்கு. அந்த கருப்பட்டி போட்டு செஞ்சோம்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ஏலக்காய் மணத்துக்கும் இல்லை உப்பு போட்டு நம்ம சாப்பிட்லாம், நம்மளுடைய சாய்ஸு தான் அது. நான் இந்த டைம் வந்து ஜீனி சேர்த்து தான் செஞ்சேன். அது தீர்ந்து போனனால அவ்வளோ ஒரு மணமாக டேஸ்ட்டாக இருக்கும். இது அஞ்சு பேர்த்துக்கு உள்ளது இந்த சாப்பாடு. நல்லா வயிறும் நம்மளுக்கு பசிக்காது, நிறைவாக இருக்கும். இது தண்ணியாகவும் காய்ச்சி நம்ம டம்ளர்லேயும் ஊற்றி குடிக்கலாம். இதில் தேங்காய் பூவும் சேர்த்துட்டு சாப்பிட்லாம். அது நம்ம சாய்ஸ் தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் எஸ்டிஎம் லாக் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நாங்கள் பி போடுற வீடியோ அப்போ தான் உங்களுக்கு வந்து ரெகுலராக வரணும்னா பெல் பட்டனையும் தட்டி விட்டுக்கோங்க. Thanks for வாட்சிங். Bye bye friends.